ஹலோ மக்களே, இப்போ பட்டாசு வெடிக்கும் போது ஏற்படுற தீக்காயத்திற்கு என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னெல்லாம் பண்ணலாம், டாக்டர் சொல்றதை கேட்கலாமா? இப்போ தீக்காயம் ஏற்பட்டுச்சுன்னா முதல்ல என்ன பண்ணணும் டாக்டர்?
முதல்ல வந்து கவலைப்படக்கூடாது. முதல்ல நார்மல் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். சுத்தமான துணி வச்சு கவர் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரலாம்.
இப்போ காட்டன் வச்சு தீக்காயத்தை துடைக்கலாமா டாக்டர்?
காட்டன் வச்சு என்ன ஆகும் தானே, அந்த காட்டன் ஃபைபர்ஸ் எல்லாமே அந்த புண்- அஹ் புண்ணுல உள்ள விக்கிடும். ஸோ அது க்ளீன் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாகும். ஸோ அதுக்காக காட்டன் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது.
அப்போ எப்படி க்ளீன் பண்ணா நல்லா இருக்கும் டாக்டர்?
நார்மல் தண்ணி வச்சு தான் க்ளீன் பண்ணிட்டு ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நிறைய பேர் ஹோம் ரெமெடிஸ்ன்னு சொல்லி இங்க், மஞ்சள், மாவு, டூத் பேஸ்ட் அப்படின்னு தீக்காயத்துல வைக்கிறாங்களே, அப்படி வைக்கலாமா சார்?
எதுவுமே அப்ளை பண்ணக்கூடாது. அதே மாதிரி டூத் பேஸ்ட், இங்கு இந்த மாதிரி எதுவுமே அப்ளை பண்ணக்கூடாது.
தீக்காயம் ஏற்பட்டுச்சுன்னா என்னென்னலாம் ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணலாம் டாக்டர்?
எந்த ஆயின்மெண்ட்னா சில்வர் சல்ஃபர் டயசைன் அந்த ஆயின்மெண்ட் இருக்கும், எஸ்எஸ்டி. அந்த ஆயின்மெண்ட் வச்சு க்ளீன் பண்ணிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன கவலை குறைந்து லைஃப் லாங்காக ஆறாத தழும்பா மாறிடும்.